الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا أعمالنا ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون. صدق الله مولانا العظيم. قال نبينا عليه الصلاة والسلام: أفضل الصيام بعد رمضان بعد الفريضة صلاة الليل. صدق رسول الله صلى الله عليه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜும்ஆவினுடைய ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான் அல்லாஹின் மேலான நல்லடியார்களே, இஸ்லாமிய மாதங்களில் முதல் மாதம் முஹர்ரம், இஸ்லாமிய மாதங்களில் கடைசி மாதம் துல்ஹஜ். இந்த இரண்டு மாதங்களும் பல்வேறு விதமான சிறப்புகளுக்கும் பல்வேறு விதமான வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளுக்கும் உரித்தான ஒரு மாதங்கள். முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக ஹராம், தஹ்ரீம், முஹர்ரம் இப்படிங்கிற இந்த வார்த்தைகள் எல்லாம் புனிதத்துவத்தை உணர்த்துவதற்காக வேண்டி பயன்படுத்தப்படுகின்ற வார்த்தைகள். சில விஷயங்கள் மற்ற நேரத்தில் நமக்கு ஆகுமாக ஆகியிருக்கும், ஆனால் சில அமல்களில் சில வேளைகளிலே அது நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கும். அதை உணர்த்துகின்ற வார்த்தைகள் தான் இதுகெல்லாம். முஹர்ரமுல் ஹராம் என்று சொல்வதும், ஃபஸ்ட்டு தொழுகை ஆரம்பிக்கிறதுக்காக வேண்டி உங்களுக்கு ஹராம், தொழுகையில் நின்று கொண்டு அல்ல இடுக்கில் மாட்டிக்கிட்டு இருந்த அவைகள் எல்லாம் வாயில் எடுத்து மென்று உள்ளே போகிற சூழ்நிலைகளும் இதெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்குது, தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதுக்கு பேர் என்ன செய்வாங்க, தக்பீரை தஹ்ரீமா. இதனால தான் அதுக்கு தக்பீரை தஹ்ரீமா என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி பாருங்கள், இஹ்ராம் ஆடைன்னு சொல்கிறோம்ல, இஹ்ராம் ஆடைனா என்ன? மற்ற நேரங்களில் எல்லாம் ஆகுமானதாக இருக்கும். எப்போ ஒருவர் அந்த ஆடையை உம்ராவுக்காகவோ ஹஜ்ஜுக்காகவோ கட்டிவிட்டார் என்று சொன்னால் அவருக்கு தலையை மறைப்பது, தொப்பி போடுவது, தைத்த ஆடைகளை அணிவது, இவைகளெல்லாம் என்ன செய்யப்படுகிறது, ஹராமாக ஆக்கப்படுகிறது. அதுக்கு தான் அந்த ஆடைக்கு பெயர் இஹ்ராம் ஆடை. அது மாதிரி பைத்துல்லா, காபத்துல்லாவை மஸ்ஜிதுல் ஹரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா அந்த ஹரம், அந்த எல்லைக்குள்ளாக நாம் போயிட்டோம்னு சொன்னால் அங்கு சில விஷயங்கள் தடை. அங்கே புற்பூண்டுகளை பிடுங்கக்கூடாது, ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொள்ளக்கூடாது, கீழே கடந்து பொருட்களை எடுக்கக்கூடாது. இப்படியான நிறைய விஷயங்கள் என்ன செய்கிறது, அந்த ஹரமுடைய எல்லைக்குள்ளாக நமக்கு தடை செய்யப்படுகிறது. அதனால தான் அந்த காபத்துல்லாவுக்கு ஹரம் என்று ஒரு பெயர் சொல்லுகிறோம். இந்த வரிசையிலெல்லாம் முஹர்ரமுல் ஹராம், இந்த முஹர்ரம் மாதத்திற்கும் தடை செய்யப்பட்ட ஒரு மாதம் என்று பெயர். என்ன தடை செய்யப்பட்ட மாதம்? மற்ற மாதங்களில் போர் செய்வது ஆகுமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த 4 மாதங்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த, அல்லாஹும் ரசூலும் சொல்லித்தந்த அந்த கண்ணியமான புனிதம் நிறைந்த 4 மாதங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாதம் முஹர்ரம் மாதம். அந்த மாதத்தில் நீங்கள் போர் செய்வது உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்கிறது. இது அல்லாமல் இன்னைக்கு நம்ம இடத்துல சில விஷயங்கள் முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் நாம சில விஷயங்களை நமக்கு நாமே தடை செய்து கொள்ளுகிறோம். நான் அதை பற்றி அடுத்த விஷயத்தில் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் இதனுள்ள ஒரு மாதம் முஹர்ரம், அதனால் இது சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை சிறப்புப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டாவது, அந்த ஹதீத்தினுடைய வார்த்தைகளிலே ஷஹுருல்லாஹ், அல்லாஹுடைய பெயரோடு ஒன்றை சேர்த்து சொல்லுகின்ற பொழுது அதற்கு கூடுதல் சிறப்பு கிடைக்கிறது. அந்த அடிப்படையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை பற்றி அல்லாஹ்வுடைய மாதம் அப்படிங்கிறப்ப என்ன செய்கிறது, இந்த மாதத்திற்கு உண்டான கூடுதல் சிறப்பு என்ன செய்கிறது அங்கே வெளிப்படு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய சிறப்பை பற்றி இன்னொரு ஹதீஸில் சொல்லும்போது சொன்னாங்கல்ல, அஃதல் சியாமி பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். ரமலானுடைய மாதத்தினுடைய நோன்புக்கு பின்னால் ஆக சிறந்த ஒரு நோன்பு இருக்கும் என்று சொன்னால் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், இந்த முஹர்ரம் மாதத்தில் நோற்கப்படுகின்ற ஸலாத்துல் லைல், ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் சிறந்த தொழுதாங்க சொல்லி தந்திருக்கார். அப்ப இந்த மூன்று ஹதீஸுகளும் நமக்கு இந்த மாதம் புனிதப்படுத்தப்பட்ட மாதங்களில் ஒரு மாதமாக இருந்து முதல் சிந்தனையாக உங்களுக்கு சொல்ற செய்தி என்ன இருக்கிறோம், ஒவ்வொரு ஆண்டும் அதை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே ஷியாக்களால் உருவாக்கப்பட்டது தான் இவைகள் எல்லாம். இதுக்கும் சம்பந்தமும் கிடையாது. இங்கு புரிஞ்சு தனி அதை நாம பேசணும்னா அது நிறைய பேச வேண்டும், நிறைய அதை பேச வேண்டிய சூழ்நிலை கொள்கைக்கு மாற்றமானது அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல சில சஹாபாக்களை, உதாரணமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களா இருக்கட்டும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சஹாபாக்களை எல்லாம் கொச்சைப்படுத்தி பேசுவது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள கொச்சைப்படுத்தி தரம் தாழ்த்தி பேசுவது, அலி ரலியல்லாஹு அன்ஹு பல விஷயங்கள் பல முரண்பாடுகள் என்ன செய்கிறது அவர்களுக்கும் நமக்கும் மத்தியில் இருக்கிறது. அப்ப இந்த இதுவும் செய்ய மாட்டோம், நல்ல சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறது, நல்ல ஆடைகளை கணவன் மனைவி சேராமல் இருக்க, இப்படின்னு ஒரு பழக்கத்தை அதிலிருந்து உண்டானது தான் இது. இவைகளுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இணையும் இதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவங்க ஷஹீதாக்கப்பட்டது, அவர்கள் மீது கண்ணியம் அது வைக்க வேண்டும், அதுல எந்த குறையும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள், அகலே பைத்துகள், அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர்கள், அதுல மாற்று கருத்து கிடையாது. அவங்க கண்ணியப்படுத்தப்படக்கூடியவங்க, சஹாபாக்கள் மதிப்பு மிக்கவர்கள். சஹாபாக்களை மதிப்பது அவர்களுடைய கருத்துக்கள், அவருடைய செயல்பாடுகள், அவர்கள் மதிக்கத்தக்கவர்கள், இந்த மாதிரி அவங்கெல்லாம் மதிக்கத்தக்கவர்கள், அதுல கருத்து வேறுபாடு கிடையாது. ஆனால் அவர்களை நாங்கள் உயர்வாக கருதி மற்ற சஹாபாக்களை மட்டமாக கருதி அவர்களுக்காக வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் துக்கம் அனுஷ்டிக்கிறோம், துக்கத்தை பின்பற்றுகிறோம், கடைபிடிக்கிறோம் என்ற பெயரிலே செயல்படுத்தக்கூடிய சொல்லப்படுற விஷயங்கள்லாம் என்ன தெரியுமா? நீங்க துக்கம் கவலை அனுஷ்டிக்கணும்னு சொன்னா 3 நாள் தான். உங்கள்ட்ட யார் மௌத்தாயிட்டா, உங்க குடும்பத்தில் அத்தா மௌத்தாயிட்டாங்க, அம்மா மௌத்தாயிட்டாங்க, 3 நாட்கள் நீங்கள் கவலையாக இருக்கலாம். அதனால அதுக்கு பின்னால் சந்தோஷமா இருங்கன்னு சொல்ல வரல. அப்ப அவங்கள மறந்துடுறதா அப்படி அந்த மாதிரி இந்த ஹதீஸ் சொல்லவில்லை. கவலைகள் 3 நாளைக்கு அவர்களை நினைத்து கவலைப்படுங்கள், கவலையோடு இருங்க. அதுக்கு பின்னால அதை என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக கவலைகள் குறைய வேண்டும், அதை பற்றி உண்டான சிந்தனைகள் குறைய வேண்டும். அதே மாதிரி ஒரு கணவன் இறந்து விட்டால் மாத்திரம் ஒரு மனைவியை பொறுத்தவரை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், 4 மாசம் 10 நாள் என்ன செய்யணும்?
துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லித் தருகிற கொள்கை. நாம் என்ன செஞ்சிட்டோம்னா இதை எல்லாமே கண்ணாமுன்னான்னு மாற்றிக்கிட்டோம். இப்போ இந்த இத்தாவுடைய சட்டத்தெல்லாம் பார்த்தா நிறைய பெண்களுக்கு மத்தியில் அது இதை சொன்னாவே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சட்டத்தை நம்ம சொல்றதுக்கு எத்தனை வயசாக இருந்தாலும் இன்னைக்கு என்ன நினச்சிட்டாங்க, சாட்டா அதான் குழந்தை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், அதுக்கு தானே இதா இருக்கு, அதுக்காக வேண்டி இதா இல்லை, நமக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான், அது வந்து ஒரு காரணம். ஆனால் முதல்ல அல்லாஹுடைய கட்டளை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், அதனால நாம இதா இருக்கிறோம், அதனால நாம் என்ன செய்கிறோம், அந்த இத்தாவை கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அங்கே சட்டமாக நமக்கு முன்னால முதல்ல வரணும். அதனால இன்னைக்கு என்ன செஞ்சிருச்சோம், இந்த 4 மாதம் 10 நாளுங்கிறது அவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சு அதை யாரோ சொல்லி கொடுத்து 40 நாளாக மாற்றி 40 நாளாக இருந்தால் போதும் அப்படிங்கிற இப்படி சில சட்டங்களை நாம் என்ன செய்கிறோம், எதை செய்யணுங்கிறது இருக்கோ அதை செய்வது கிடையாது, அதை அமல்படுத்துவது கிடையாது, எதை செய்ய வேணான்னு இருக்கோ அதை நாம் செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கோங்கிறதுக்காண்டி இதை சொல்ல வரேன். அப்ப இவைகளெல்லாம் ஒரு கவலைகள், ஒரு கவலையை நீங்கள் வெளிப்படுத்தணும்னு சொன்னால் 3 நாட்கள், ஒரு மனைவிக்கு 4 மாதம் 10 நாள் என்றுதான் மார்க்கம் சொல்லித் தருகிறதே தவிர ஒருவருடைய இழப்புக்காக வேண்டி ஒவ்வொரு வருடமும் நான் கவலையை வெளிப்படுத்துகிறேன் என்ற பெயரிலே இன்றைக்கு நடக்கின்ற அனாச்சாரங்கள் பெரிய பெரிய சிட்டிகளிலே பார்க்கலாம். அதை சார்ந்து நடக்கின்ற தீமிதி திருவிழா அப்படிங்கிற என்ற பெயர் இந்த முஹர்ரம் மாதத்தில் நம்ம அதை பற்றி செய்தி எல்லாம் போடுவாங்க, அதை பற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுக்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்க பஞ்சா அப்படிங்கிற அந்த 5 விரல்ல வச்சுருப்பாங்க, அது அல்லாஹ் அன்ஹா, அலி அலி அல்லாஹ் அன்ஹு, ஹசன் ஹுசைன் அலி அல்லாஹ், இந்த 5 பேச்சை குறிக்கிறது அது அப்படின்னு சொல்லி அதற்கென்று பிரத்தியமாக ஒரு மாதம் பூஜை செஞ்சு இது பண்ணி ஊர்வலம் போய் அது ஒரு பெரிய இது, அது பெருசாக நடந்து கொண்டிருக்கும். இவைகள்லாம் நடக்கிறது அல்லவா? இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த கிடையாது. இதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஆஷுராவுடைய தினம் அப்படிங்கிறது துக்க நாள் கிடையாது, அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாள். எதிரிகள் வீழ்த்தப்பட்டு நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா வெற்றியை வழங்கிய நாள். நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடுத்த கட்ட பெரிய போரா ஆஷுரா தருகின்ற முதல் சிந்தனை. ஆஷுரா துக்க நாள் கிடையாது, அது ஒரு சந்தோஷமான ஒரு நாள். ரெண்டாவது பாடம் ஆஷுரா தினம் தருவது என்ன தெரியுமா? எவ்வளவுதான் வலிமை மிக்க அரசாங்கமாக இருந்தாலும் யார் மக்களை இனத்தின் பெயரால் அழிக்கின்றார்களோ, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன், நான் தான் உயர்ந்தவன், எனக்கு கீழே தான் நீ இப்படி இருக்கணும், எனக்கு கீழே நீ இப்படி தான் நடந்தாகணும் என்று சரிவாதிகார போக்கை யார் யாரெல்லாம் கையில் எடுக்கிறார்களோ ஒரு நாள் அல்லாஹ்வுக்கு முன்னால் அவனுடைய வேதனையிலே பிடிபட்டு அவர்கள் எல்லாம் நாசமாகி கண்ணா பின்னம் சிக்கொண்டு போவார்கள் என்பதுதான் இந்த ஆஷுரா தருகின்ற இரண்டாவது சிந்தனை. ஃபிரௌனுடைய வரலாறு நமக்கு தெரியும். அவன் பெரிய அகம்பாவம் கொண்டிருந்தான், மிகப்பெரிய ஒரு ஆணவம் கொண்டிருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டான், நீங்கள் போய் அந்த பனு இஸ்ரவேலர்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு உங்களை ஈமான் கொண்டவங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு அங்கேருந்து வெளியே வந்துருங்க, அந்த நாட்டிலேருந்து வெளியே அவங்கள காப்பாற்றிட்டு கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு கட்டளை இடுகிறான். இங்கே ஃபிரௌன் என்ன செய்கிறான்? எல்லா மக்களுக்கும் அழைப்பு கொடுக்குறான். மூசா வந்து இப்படி கிளப்பி விடுறாரு. என்ன செய்கிறாரு? அவர் ஒரு சின்ன கூட்டம் வந்து நம்மளை கடுப்பு. எப்படி ஃபிரௌன் போய் அவங்க மக்கள்கிட்ட போய் சொல்றான்னா, நம்மளுக்கு ஒரு சின்ன கூட்டம் வந்து என்ன செய்யுது, நமக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, நம்மை வந்து கோபத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள இன்னைக்கு ரெண்டுல ஒன்றா அவங்கவுங்க பக்கத்தில் இருக்கிற ஊர்கள் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அங்கேருந்து என்ன செய்கிறாங்க, ஊரை விட்டு வெளியே வர்றாங்க. எல்லாத்தையும் அல்லாஹ் குர்ஆன்ல அதை அப்படியே சொல்லிகிட்டே வருவான். அவங்களுடைய தோட்டத்தை விட்டுட்டு, அவங்களுடைய வீட்டை விட்டுட்டு, அவர்களுக்கென்று இந்த நீரோடைகளை விட்டு விட்டு அவங்க திரும்ப வருவோம்னு சொல்லி அந்த ஊரை விட்டு பெரும்பாலான மக்கள் வெளியே வருகிறார்கள். ஆனால் இங்கே என்ன நடந்தது? அவர்கள் அழிந்து போனார்கள். அவர்கள் அழிந்து போனார்கள். உலகத்திலே ஆணவம் கொள்வதும் உலகத்திலே சர்வாதிகார போக்கை கையில் ஆள்வதும் இஸ்லாமிய வரலாற்றில் எந்த வரலாற்றிலும் அவர்கள் நிலைத்திருந்ததாக சரித்திரம் கிடையாது. அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிற அவனுடைய தினம் என்ன செய்கிறது? நம்முடைய உள்ளத்தில் சிந்தனைகளை விதைக்க செய்கிறது. அதே மாதிரி பாருங்க, அவங்க வந்தா போக வழி இல்லை. மக்கள் ரப்பி சயஹதி சொல்றாங்க, அல்லாஹு தஆலா ஏதாவது வழிகாட்டுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பின்னால் அல்லாஹ் வஹி அனுப்புகிறான், உங்கள் தடி எடுத்து கடல்ல அடிங்க, அது பாதை தரும், அதன் வழியாக நீங்கள் தப்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், அல்லாஹ் வஹி அனுப்புகிறான். அதே மாதிரி தப்பிக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் அல்லவா, வாகரக்னா ஆல ஃபிரௌன வான்தும் இது ஃபரக்னா பிக்குமுல் பஹர, அந்த கடலை நாம் பிளந்தோம், அது 12 பிளகுகளாக பிளந்தது. ஃபஞ்சைனாக்கும் வாகரக்னா ஆல ஃபிரௌன், அதில் ஒரு கூட்டத்தாரை நாம் என்ன செய்தோம், ஃபஞ்சைனா வெற்றி அடைய செய்தோம். அவங்கள உள்ள பூந்து அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை சார்ந்த மக்களும் உள்ள பூந்து வெளியேறிட்டாங்க, அதுலேருந்து காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். வஅகரக்னா ஆல ஃபிரௌன், ஃபிரௌனையும் அவருடைய கூட்டத்தாரும் என்ன செய்தோம், நாம் கடலிலே மூழ்கடிக்க செய்தோம் என்ற ஒரு செய்தி என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல பதிவு செய்கிறான். இந்த நிகழ்வு நடந்தது என்றைக்கு? ஆஷுராவுடைய தினம். இந்த நிகழ்வு நடந்தது ஆஷுராவுடைய தினம்தான், ஆஷுராவுடைய தினத்துல தான். இதுல அல்லாஹு தாலா நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்ன தெரியுமா? உலகத்துல ரப்பு அப்படின்னு சொன்னா, இறைவன் என்று சொன்னால் அது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். இறைவன் என்று சொன்னால் அந்த இறைவன் அப்படிங்கிற அந்த தன்மைக்கு அழிவு என்பது இருக்கக்கூடாது. ஏன்னா ஃபிரௌன் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தான், அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உயர்ந்த இரட்சகன், நான் தான் இறைவன், என்னைய தான் நீங்க வணங்கணும், எங்களுக்கு கீழே தான் நீங்க எல்லாமே அப்படின்னு சொல்லிக்கொண்டு அகம்பாவம் செய்து கொண்டிருந்தான் அல்லவா? அவனை அழித்து அல்லாஹு தாலா உலகத்திற்கு ஒரு பாடமாக காட்டினான். ரப்புங்கிறது அது அல்லாஹு மட்டும்தான். ரப்பு இறைவன் என்று சொன்னால் அது அல்லாஹு மட்டும்தான். ஒருவன் இறை தன்மை இருக்குன்னு வாதிட்டா அவன் அழியக்கூடாது, அவனுக்கு இறப்பு என்று இருக்கக்கூடாது. உலகத்தில் எது எதெல்லாம் இறக்கின்றதோ எதுவுமே இழக்கக்கூடியது இறக்கக்கூடியது அத்தனையும் ரப்பு அப்படிங்கிற தகுதிக்கு வராது, அது அல்லாஹு மட்டும்தான். ஒரு சிந்தனையை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், இந்த ஆஷுரா தினத்தினுடைய பின்னணியில வைத்திருக்கான். அதனால தானே யகூதிகள் என்ன செஞ்சாங்க, எதுக்கு மதீனாவுக்கு வந்தப்ப முஹர்ரம் 10வது நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, எதுக்கு எதனால நோன்பு வச்சிருக்கீங்க? இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் நோன்புங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருந்தப்பயே ஆரம்பத்திலிருந்தே வந்த ஒரு நடைமுறை தான். மதீனாவுக்கு வந்தாங்க, வந்தப்போ அங்கே கேட்குறாங்க, யகூதிகள்லாம் நோன்பு வச்சிருக்கிறாங்க, எதற்காக நீங்கள் நோன்பு வச்சிருக்கீங்க, எதற்காக நீங்கள் நோன்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க, இன்னைக்கு தான் மூசா அலைஹிஸ்ஸலாம அல்லாஹு தாலா காப்பாத்துனா, ஃபிரௌன்ட்ட இருந்து காப்பாத்துனா, அதற்கு நன்றியை வெளிப்படுத்துவதற்காக, அதற்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதற்காக நாங்கள் நோன்பு வைக்கிறோம்னு சொன்னப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆனா அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு நாங்கள் தான் ரொம்ப தகுதியானவங்க, நீங்கள் எந்த விதத்திலும் தகுதியை இழந்து விட்டீர்கள், நாங்கள் தான் அதற்கு தகுதியானவர்கள் என்று சொல்லி பெருமானார் நோன்பு வச்சு மற்ற எல்லா மக்களையும் என்ன செய்தாங்க, நோன்பு வைக்க சொல்லி ஏவினார்கள். அதற்கு பின்னால் தான் சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரை சொல்லலாம், அப்போ அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, நாமளும் அந்த நாளில் நோன்பு வைக்கிறோம், இது எப்படி ஒத்து அவங்களோட சேர்ந்து போகிற மாதிரி இருக்கிறதே அப்படின்னு கேட்டப்ப தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அடுத்த ஆண்டு நான் இருந்தேன் என்று சொன்னால் 9வது நாள் முதல் நாள் பிறை 9 அன்று நான் சேர்த்து 2 நோன்பாக நான் வைப்பேன் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாங்க. அதனால தான் ஆஷுராவுடைய இந்த நோன்பு அப்படிங்கிறது நமக்கு 2 நோன்புகள் வைப்பது சுன்னத்தான ஒரு காரியமாக இருக்குது. பிறை 9 10, அப்படி ஒரு கால் 9 வைக்க முடியல என்று சொன்னால் 10 11 2 நோன்புகள் வைப்பது என்ன செய்கிறது, சுன்னத்தான ஒரு காரியமாக இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். அப்போ இதனுடைய சிந்தனை என்ன தெரியுமா? இப்போ இதில் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி என்ன தெரியுமா? நம்முடைய எந்த சூழ்நிலையிலும் ஒரு முஸ்லீமுடைய சிந்தனையிலே யூதர்களுடைய சித்தாந்தம் உள்ளே வந்துவிடக்கூடாது. இன்னைக்கு உள்ள அன்றைக்கு இருந்து இஸ்லாமுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து யூதர்கள், இந்த யகூதிகள் உலகத்திற்கு எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்று குர்ஆன் தெளிவுபடுத்தினதை போல யாருமே தெளிவுபடுத்தவில்லை. குர்ஆன் அவங்கள பற்றி அவ்வளவு பாடம் விலாவரியாக பேசுகிறது. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு அல்லாஹ் அவ்வளவு நியமத்துக்களை வாரி வழங்கினான். யாருக்கும் எந்த சமுதாயத்துக்கும் தராததை இந்த இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்தான். இஸ்ரவேல் அந்த மக்களுக்கு அல்லாஹ் வாரி வழங்கினான். ஆனால் அவர்கள் எல்லாத்தையும் ஒரு அற்பமாக கருதினார்கள், எதையும் மதிக்கவில்லை. அல்லாஹ்விடத்திலிருந்து அனுப்பப்பட்ட ரசூல்மார்களை மதிக்கவில்லை, அவர்களுக்கு வெளிப்பட்ட அற்புதங்களை மதிக்கவில்லை. எந்த விஷயத்தையும் நீங்களும் உங்க அல்லாஹ்ட்ட போய் கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் நம்ம பார்த்து சொல்றதாக இருக்கட்டும், பல விஷயங்கள்ல. அதனால தான் முஸ்லீம்களுக்கு அல்லாஹும் ரசூலும் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? யூதர்களுடைய அந்த சிந்தனை உங்களுடைய உள்ளத்துல வந்துடக்கூடாது. யூதருடைய பழக்கங்கிறது குர்ஆன்ல பெரிய லிஸ்ட் இருக்கிறது, பெரிய லிஸ்ட். அந்த பழக்கம்லாம் உங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான், ரசூல் எச்சரிக்கிறாங்க. இந்த நோன்பினுடைய பின்னணியான செய்தியும் அதுதான். யூதர்கள் தனக்கு தலைவர்களை என்ன செய்வாங்களாம், கடவுளாக ஆக்கிடுவாங்க. அந்த சிந்தனை முஸ்லீம்களுடைய உள்ளத்துல என்ன செய்யக்கூடாது, வந்துடக்கூடாது அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவனமாக சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி வேதத்தில் மாற்றம் செய்யக்கூடிய அந்த யுக்தி அவத்தில் இருக்கிறது. உலக ஆசையில் அவர்கள் உட்பட்டவர்கள், உலகத்தினுடைய மோகம் அவங்களை ஆட்கொண்டிருக்கிறது. தலைவரை வணங்கக்கூடியவர்கள், நன்றி கெட்ட தன்மை உள்ளவர்கள், ஹராமை, அதாவது ஹராம் ஹலால் அப்படிங்கிறத ஒரு மதிக்காத மக்கள், இப்படியாக நிறைய பட்டியலை அல்லாஹ் என்ன செய்கிறான் சொல்லி தந்து, இவங்களை போல ஆயிராதீங்க. இந்த ஆஷுராவுடைய நோன்பும் அந்த ரெண்டு நோன்பு வைக்கிறோம் அல்லவா, அது கற்றுத்தருகின்ற செய்தி அதுதான். என்ன, நம்முடைய சிந்தனைக்கு யூதர்களுடைய அந்த சிந்தனைகள் உங்களுடைய உள்ளத்தில் வந்துடக்கூடாது. உங்களுடைய மூளைகள்லையோ உங்களுடைய உள்ளத்திலேயோ அவர்களுடைய செயல்பாடுகளும் அவருடைய சிந்தனைகளும் அவர்களுடைய சித்தாந்தங்களும் ஒரு முஸ்லீம்களுக்கு அறவே ஆகாது என்பதற்காகத்தான் சின்ன சின்ன இபாதத்துகள் நிறைய விஷயம் இருக்கு ஹதீஸில். நிறைய விஷயங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறார்கள், அந்த யகூதிகளுக்கு மாறு செய்யுங்க, இஸ்ரவேலர்களுக்கு மாறு செய்யுங்க என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம் சமூகத்திற்கு சொல்லி தந்திருக்கிறார். அப்ப அவர்களுக்கு மாறு செய்யணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை இந்த ஆஷுராவுடைய நோன்பு என்ன செய்கிறது, நமக்கு கற்றுத்தருகிறது. இது ஒரு பாடம். இறுதியாக கடைசியாக பெருமானார், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, கடைசியாக ஒரு சிந்தனை என்ன தெரியுமா, நம்ம அல்லாட்ட துவா கேட்போம். துவா பல நேரங்களில் கபூல் ஆகிறது இல்லையே, கபூல் ஆகுவதற்கு தாமதமாக ஆகலாம். நாம் இன்னைக்கு துவா கேட்டு நாளைக்கே நடக்கணும்னு எதையும் நினைக்கக்கூடாது. அந்த ஒரு பாடம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஃபிரௌனுடைய அந்த வரலாற்றில் இருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனு சம்பந்தமாக துவா கேட்குறாங்க. என்ன கேட்டாங்க? ரப்பனா ஆத்தினா ஆத்தைத ஃபிரௌன வ மலஇ ஜீனத்திஹி வ அம்வாலன் ஃபில் ஹயாத்தி துன்யா. யா அல்லாஹ், இந்த உலக வாழ்க்கையில ஃபிரௌன் நிறைய பொருள்களை நீ கொடுத்திருக்கிற. ரப்பனா லியுதில்லு அன் சபீலிக், ஆனா செஞ்சுட்டான், அவன் வழி தவறி விட்டான். ரப்பன துமிஸ் அலா அம்வாலிஹிம் வஷ்துத் அலா குலூபிஹிம், அவனுடைய பொருளாதாரத்திலே ஒரு சேதத்தை ஏற்படுத்து, அவனுடைய உள்ள ஹத்தா யரஉல் அதாபல் அலீம், அவன் உன்னை ஈமான் கொள்ள மாட்டான். எந்த வரையினா அவன் கண்கூடாக வேதனையை பார்க்கின்ற வரை அவன் என்ன செய்ய மாட்டான், ஈமான் கொள்ளவே. இந்த வசனத்தினுடைய விரிவுரையில இமாம் ஜுரை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, இந்த துவாவை கேட்ட பின்னால் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள், 40 ஆண்டுகள் கழித்து தான் என்ன செய்கிறான், ஃபிரௌனுடைய அழிக்கப்பட்ட கேட்கிற விஷயத்துல எந்த ஒரு விஷயத்தையும் என்னால நடக்க, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, அப்படி உடனே உடனே நடக்கணும் உடனே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அல்லாஹ் நடத்தி வைப்பான். ஏதாவது ஒரு வகையில் நாம கேட்கிற துவாக்கள், இறைவனிடத்திலே முன்வைக்கின்ற கோரிக்கைகள் என்ன செய்யும், ஏதாவது ஒரு நிலையில் அல்லாஹு தஆலா என்ன செய்யும்.
ஏற்பட இருக்கின்ற ஏதாவது ஒரு முசீபத்துகள், நமக்கு ஏற்பட இருக்கின்ற ஏதாவது ஒரு தடைகள், அதை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? நீக்கி வைப்பான். நாளை மறுமையில உயர்ந்த அந்தஸ்தை இப்படி ஏதாவது ஒரு சந்தேகம் கிடையாது. அப்ப இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த துவா கேட்டாங்கல்ல, கேட்டு நீண்ட நாட்கள் கழித்து அவர்களுக்கு கபூலியத்தானது, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அதே போலதான் நாமும் நம்முடைய விஷயங்கள்ல, நம்முடைய துவாக்களுடைய விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் நிதானமாக நிலைத்திருந்து தொடர்ந்து நாம் நம்முடைய கோரிக்கைகளை இறைவனிடத்தில் முன்வைக்கின்ற பொழுது எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிற இந்த சிந்தனைகள், இது போன்ற சில முக்கியமான சிந்தனைகளை ஆஷுராவுடைய துக்க நாள் கிடையாது, அது மகிழ்ச்சிக்குரிய நாள் அப்படிங்கிற சிந்தனை. உலகத்திலே சர்வாதிகாரம் அது அழிக்கப்பட்டு விடும், இறைவனுடைய ஆற்றல் உயர்ந்தது, இறைவன் அப்படின்னு மக்களை தேவைகளை ஏதாவது ஒரு நேரங்களிலே அதை பூர்த்தி செய்து வைப்பான் அப்படிங்கிற எண்ணம், இது போன்ற சிந்தனைகளை எல்லாம் வருகின்ற ஆஷுராவுடைய நாளும் ஆஷுராவுடைய நோன்பும் நமக்கு தருகிறது என்பதை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் அவனுக்கு பொருத்தமான முறையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அதனால் கண்ணியமிக்கவர்களே, நாளையும் நாளை மறுநாள் வருகின்ற சனி ஞாயிறு 2 நாட்கள் 9, 10 என்ன செய்யுங்க, ஆஷுராவுடைய சுன்னத்தான நோன்புகள் வைக்க வேண்டிய நாள். அதில் வாய்ப்புள்ளவர்கள் இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைத்து இறைவனுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் அதில் கருள் புரிவான். மாலை கஞ்சி வழங்குவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவர்கள் சுன்னத் தொழுது கொள்ளுங்கள்.